ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் திருவசந்தம் ஹோட்டல் இருக்கும், அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கும் திருவசந்தம் ஹோட்டலுக்கும் மிடில் ஒரு ஹோட்டல் இருக்கும், அது நோட் பண்ணியிருக்கீங்களான்னு தெரில. அந்த ஹோட்டல் நேம் வந்து அதாவது Flavors Non-Veg Restaurant அந்த ஹோட்டல் நேம். அது உள்ளார நம்ம போகணும். உள்ளே போனோம்னா ஆம்பியன்ஸ் வந்து சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஒரு நல்ல ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல் 5 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, எப்படியும் வந்து இங்கே போய் சாப்பிட்டோன்னா பயங்கரமாக வந்து காஸ்ட்லியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தோம். இங்கே போய் சாப்பிடவே இல்லை. சரி இன்றைக்கி போயிட்டு சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம், ஃபஸ்ட்டு ரேட்லாம் எவ்வளோ இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு நேற்று போய் விசாரிச்சுட்டு வந்தோம். பார்த்தா வந்து நார்மலாக அந்த ஜூனியர் குப்பனா அந்த மாதிரி ஹோட்டல்ஸ்லலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ரேட்டு தான் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு தந்தூரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு 4 பீஸ் வச்சுருந்தாங்க. அது ஜென்ரலாகவே எல்லா ஹோட்டலில் உள்ள மாதிரி தான் ரேட் இருந்தது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. அதுக்கு வந்து 2 அந்த சைடிஷ் அந்த மயோனஸ்லாம் வைப்பாங்கள்ல, அதுவும் வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. அந்த அந்த புதினா அந்த இதுவும் மயோனஸும் வச்சுருந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்தது. அது போக அதுக்கப்புறம் 2 மட்டன் தம் பிரியாணி, இன்னொன்று சிக்கன் பிரியாணியில் ஒரு ஃப்ளேவர் ஒன்று சொல்லியிருந்தாங்க, அதுவும் வந்து நல்லா இருந்தது. டேஸ்ட் ஒன்று அந்த மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி ரெண்டுமே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் அந்த டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி பிரியாணி ஸ்மெல்லு வரும்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. நல்லா சூடாக கொடுத்துருந்தாங்க. அந்த பிரியாணிக்கு அந்த கத்திரிக்காய் வைப்பாங்கள்ல, கத்திரிக்காய் மசாலா வைப்பாங்கள்ல, அது வந்து எந்த ஹோட்டல்லையும் சாப்பிடாத ஒரு டேஸ்ட்டு வந்து இந்த ஹோட்டலில் இருந்தது. சூப்பராக இருந்தது. அதே மாதிரி ஆனியன் ரைத்தாவும் சூப்பராக இருந்தது. அந்த கத்திரிக்காவே வந்து அது ஒரு தனி ஒரு கிரேவி மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே, நம்ம பயந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு சமாளிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. 3 பிரியாணி, அதுக்கப்புறம் ஒரு தந்தூரி வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். 1400 பில்லு வந்தது. அந்த ஆம்பியன்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஹோட்டலோட ரெஸ்ட் ரூம் எல்லாமே வந்து நல்லா இருந்தது. நல்லா க்ளீனாக இருந்தது. உண்மையாகவே நல்லா இருந்தது அது எல்லாமே. நான்வெஜ் ட்ரை பண்ணணுன்னா நீங்கள் போய் இங்கே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சாட்டிஸ்ஃபையாக இருக்கா இல்லைன்னு. எனக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபையாகவே இருந்தது. ஆனால் இது வந்து இந்த மணிக்கு வந்து ஒருத்தர் நம்ம சொல்லலாம். நன்றி, வணக்கம்.